Hi hello guys, welcome back to E S gaming channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட என்னது மிஸ்டர் எம்பி ஃபார்ட்டி அவர் இருக்கார்ல, அதான் எம்பி ஃபார்ட்டி தமிழ். அவர் என்ன பண்ணார், இது வர்சஸ் ஒன் கூப்பிட்டாரு டப்புன்னு. சரி நானும் போனேன். ஸ்டார்டிங்கில் தலைவர் என்ன பண்ணார், இஎஸ் நூபுன்னு சொல்லிட்டாரா. சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். செம்ம ஃபன்னுங்க, இது ஃபுல்லாகவே ஃபன் வீடியோ தான். சரி நானும் இந்த வீடியோவில் ஒரு புதுசாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ஃபுல் வாய்ஸ் கமெண்ட்ரி கொடுக்க போகிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நான் ஃபுல் வாய்ஸ் கமெண்ட் எல்லாத்துலேயுமே கொடுக்குறேன். வாங்க guys, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி எப்பயும் போல் நம்ம டெசர்டிகள் எடுத்தாச்சு. டெசர்டிகள் எடுத்துகிட்டு க்ளோவால் ஒன்று எடுத்துகிட்டு ரெண்டு காலன் போதும். இந்த வாட்டி மூமெண்ட் ஸ்பீடை கொடுத்து அடி அடின்னு அடிக்கணும் காய்ஸ். வாங்க இன்றைக்கி மேட்சை நம்ம பார்ப்போம். நானும் எப்படி எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். ஸ்க்ரீன் ரெக்கார்டு ஆனில் இருக்கா? ஓகே, எல்லாம் ரெடியாக பார்த்துக்கலாம். இல்லை மொக்க வாங்கின்னு பத்து மேட்சுக்கு மேலே பெஸ்ட் ஆயிடும். சரி போகிற போக்கில் வெளியே மண்டையை காட்டுவானுன்னு பார்க்குறேன், மண்டையை காட்ட மாட்டேறானுங்களே. காட்டினாலும் என்ன மண்டையை பந்துடுவானுங்க இவங்க. போடு. அடப்பாவி தமிழனே, ஐயோ இவன் யாரு ப்ரோ இவன்? இஎஸ் கேமிங்க்கு இப்படி டப்பு கொடுக்குறானே. ஏ எம்பி பாட்டி, அடோ பாவி, இவ்வளோ ஷார்ட்டில் ஏன் எமௌண்ட்டாங்க பார்த்தீங்களா? இந்த எமௌண்ட்டுக்காக தான் இந்த ஸ்கிரீன் ரெக்கார்டே ஸ்டார்ட் ஆச்சு. இந்த எமௌண்ட்டுக்காக தான் இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டே ஸ்டார்ட் ஆச்சு. சரி எமௌண்ட்டை போட்டார், நம்ம சும்மாவே அடிப்போம். எமௌண்ட்டை வேற போட்டு தொலைச்சிட்டாரு. எனக்கு வந்து இந்த மேட்ச் ஜெயிக்கணும்லாம் இல்லைங்க, எப்படியாச்சும் இந்த மேட்ச்சில் நம்ம டாப் எப்படி சொல்ற சிக்ஸ் வர்சஸ் சிக்ஸ்லாச்சும் டஃப்பு கொடுக்கணும். என்னை பொறுத்தளவுக்கு அவன் கதி கிழங்குகளுக்கும் அடிக்கணும்னு நினச்சா ஒரு செம்ம ஃபன் நடக்குங்க. அதை விட ஃபன்லாம் நடக்கவே நடக்காது யாருக்கும். நீங்களே பாருங்க கொஞ்ச நேரத்தில் என்ன பண்ணேன், நானும் க்ளோவெல்லாம் போட்டு ஏறி ஏறுன்னு போகிறேன். ஏறி ஏறின்னு ஏறிட்டேன், எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறிட்டு சரின்னு ஒருத்தனை பட்டு பட்டுன்னு அடிப்பேன். ட்ராக்கே போகாது, ட்ராக் போகவே போகாது கைஸ். நீங்களே பாருங்க, நானும் தூக்கு தூக்குன்னு தூக்குவேன் ஒருத்தனுக்கு, ட்ராக் போகாது. ஓடு டேய் வாடா போடுங்களா பாருங்க, ட்ராக்கை தூக்குறோம் போகல. என் டென்ஷன் ஆகிடுச்சு. இதை பாருங்க, இப்போ ஃபிஃப்டீன் ட்ராக்கை தூக்குறோம் போகல. க்ளூ ஆல் பாருங்க லேட்டு. நெட்டை பாருங்க இரநூறு. இந்த பக்கு வேறு ஆவணா வந்து தொலைஞ்சிட்டு எனக்கு இருப்பாயிடுதா. சரி விடுவோமா நம்ம. நெட்ஒர்க் பக்காச்சும் அங்கே பாருங்க, எந்த கேப்பில் அடிக்கிறான் பாருங்க. ஐயோ இவனுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு டேய் வாடா தம்முடி எம்பி ஃபார்ட்டி போடு. ஐயோ network bug guys, network bug guys. Review பண்ண கூடாது, நோ ரிவ்யூ சொல்லிட்டேன் ஸ்டார்டிங்கில். போடு பியூரிட்டு போடு தக்காளி ஃப்ளூக்கல் ஃப்ளூக்கல் ஃப்ளூக்கல், வேற லெவல் கைஸ், வேற லெவல். இந்த ஷார்ட்டு யாருக்காக போச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க நம்ம இன்னும் பார்ப்போம்.
இந்த மேட்ச் ஆனால் சரியான ஃபன்னு கைஸ், பாருங்கள் நீங்களே. நானும் சரி டபுள் பேரல் எடுத்து ஒரு ஒன் டாப்பாச்சும் அடிக்கலான்னு எடுப்பேன். விடுவானா அவன்? ஒரு ஒன் டாப் அடிக்க விட மாட்டானுங்களே என்ன, பாருங்களேன். சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கொஞ்சம் நூறு வரைக்கும் வர அளவுக்கு பாருங்கள். நம்மளுக்கு நூறே ரீச் ஆகலை இன்னும், அறுபது அறுபத்தஞ்சிலே நிற்கிது. நாங்கள் வீடியோ லேட்டாக போடுறோம், நாலுலேருந்து நான் நான் சண்டே சண்டேலேருந்து உங்களுக்காக நான் கன்ஃபார்ம் ஒன் டேக்கு த்ரீ வீடியோவாச்சும் போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் மட்டும் ஏற்றாங்களா பாருங்க. ஓ, நான் ஒருத்தனை அடிக்கிறேன், அடிச்சுட்டு ரிவ்யூ எடுத்து நாக் பண்ணி கில்ல எடுத்துருவேன். இந்த எம்பி ஃபார்ட்டி இருக்கான் பார்த்தீங்களா, போடு. நானும் ட்ராக தூக்கு தூக்குன்னு தூக்கணும். அந்த எம்பி ஃபார்ட்டி என்ன அடி அடிக்கிறாங்க என்ன வேணும். போன மேட்ச்சில் எம்பி ஃபார்ட்டி சார் டபுள் பேரில் தோக்கடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு மொத்தம் வந்துட்டு நிறுத்திச்சிட்டாங்க. நான் அடின்றீங்க. ஐயோ சரியான ஏன் விட்டடி உன் விட்டடி இல்லை, எல்லா அடியும் போட்டாங்க பாருங்க எம்பி ஃபார்ட்டியில். உங்ககிட்ட எம்பி ஃபார்ட்டியை கொடுத்ததே தப்பு. இது எம்பி ஃபார்ட்டி என்ன எம்பி ஃபார்ட்டிங்க, ஃபோக்கர் எம்பி ஃபார்ட்டிங்க அது. நாடி ஃபோக்கர் எம்பி ஃபார்ட்டியை வச்சுக்கிட்டு. சரி, எனக்கு தேவையானதெல்லாம் நம்ம காம்பினேஷன் இதுதாங்க, பார்த்துங்க. இந்த காம்பினேஷன் யார் யாருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நீங்கள் இந்த காம்பினேஷன் தான் இன்றைக்கி பாருங்கள். டபுள் பேரல் யூஎம்பி, யூஎம்பியில் ஏதோ ஓரளவுக்கு அடிப்பேன், டபுள் பேரல்லையும் ஓரளவுக்கு தான் அடிப்பேன். நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ப்ரோ பிளேயரும் இல்லை, நூபும் இல்லை, மீடியம் சைஸ் பிளேயர் தாங்க. இந்த வீடியோ இந்த பாருங்களேன், இந்த மேட்சை பாருங்களேன். இந்த ரவுண்டில் சரியான அட்டாக்கு. நானும் ரஷ் பண்ணி எப்பயும் போல் போயிடுவேன். ரஷ் பண்ணி போயிட்டு பாருங்க பாருங்க ட்ராக் தூக்குறேன் போலையா. சரி இப்படிக்கா ஒருத்தன் இப்படிக்கா ஒரு எப்படி என்னை மடக்கிறாங்களா ரெண்டு பேரும் சேர்ந்து. ரஷ் எப்படி லெஃப்ட் ஹேண்ட் சைடு ஒருத்தன், ரைட் ஹேண்ட் சைடு ஒருத்தன். நானும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கான பார்த்தா ரைட் ஹேண்ட் சைடில் ஏறுறான். ஏ இது வேலை ஆகாதுன்னு சொல்லிட்டு கிட்ட போனால் அழுத்திடுவான் நான் பட்டு பட்டுன்னு போடு. இது வேற ஒரு ரூல்ஸ் கைஸ். ரூல்ஸ் நான் போகல, இது எல்லாருக்குமே தெரியும். கிட்டக்க ரெண்டு பேரும் சுற்றி குளோர் போடும், மெட்கிட் போடும் போதும் அடிக்கக்கூடாது. நான் விட்டுருவேன். விட்டு கிறுக்குத்தனமா என்ன பண்ணுவேன், க்ளோவால் அப்படிக்கா பார்த்து போட்டுருவேன். பார்த்தா பின்னாடி இருப்பானா அவன். ஐயோ எனக்கு பக்குனாடும் காய்ஸ். அவன் பாவம் டூ ஜிபி ரேம் பிளேயர் தான் போடு. காய்ஸ் ஓபி இதோ பாருங்க காய்ஸ், இதே தான் நான் அவனை அடிக்கிறேன் கூட அந்த பின்னாடி நடிச்சேன். எமோட்டு எமோட்டை பார்த்தீங்கன்னா இந்த எமோட்டெல்லாம் ஞாபகம் வச்சுங்க காய்ஸ். நீங்கள் எந்த எமோட்டையும் மறந்துடாதீங்க. ஒரு ஒரு எமோட்டையும் காய்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருங்க. கடைசியில் இருக்கு நம்ம தமிழனுக்கு எம்பி ஃபார்ட்டி தமிழன் இருறா. எம்பி ஃபார்ட்டி எம்பி ஃபார்ட்டி தமிழனா தமிழன்னா நானும் இந்த வாட்டி ஃபேமஸ். நான்லாம் ஃபேமஸ் எடுத்தோன்னு வச்சுங்க, அழுத்துற அழுத்துற எனிமி இருக்கவே மாட்டான். சரி அந்த ஞாபகத்தில் தான் நானும் எடுத்துகிட்டு போனேன். கைஸ் இந்த வெனம் பேக் நல்லா இருக்குல்ல, ஆல்ரெடி இந்த மாதிரி நிறைய பேக் இருக்குது. இருந்தாலும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறது, ஒரு கொடுக்கு மாரி தெரியுது பாருங்களேன், சிலந்தி மாதிரியே தெரியுது. ஃபுல் எஃபெக்டையும் கொடுத்துருக்கானுங்க. ஆனால் நல்லா தான் இருக்குது இந்த பேகு. இந்த பேக் எல்லாருமே நீங்கள் லாகின் ரிவார்டு எடுக்க மறந்துடாதீங்க.
லாகின் ரோல் போயிடுச்சு. ஐயோ ஐயோ வீடியோ நாளைக்கு தான் வரும் காய்ஸ், என்ன பண்ணுறது? சரி, நான் நாலுலேருந்து மூணு மூணு வீடியோவாக ட்ரை பண்ணுறேன் காய்ஸ். எல்லாருக்குமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கும் ஏதாச்சும் கண்டென்ட்டு மாறிச்சுன்னா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நான் என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க்கை கீழே லிங்க் பண்ணி விட்றேன், இன்ஸ்டாகிராமோட வீடியோ. நீங்கள் அதில் சொன்னீங்கன்னா நான் கன்ஃபார்ம் வீடியோ போடுறேன். ஒரு நாளைக்கு மூணு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நானும் டபுள் பேரில் போடு போடலாங்க, டபுள் பேரில் எடுக்கு. நம்ம டபுள் பேரில் விட்டு இப்போ எம்டன் எடுத்திருக்கோம். காசு பற்றாக்குறை, என்ன பண்ணுறது? இந்த காசை கம்மியாக கொடுத்து வச்சுறானுங்க. கில் அடிக்கலாம் காசை கம்மியாக கொடுத்துட்றானுங்க கைஸ். நானும் ஒரு கிலோ அடிக்கணும்னு பார்க்குறேன். இப்போ பாருங்களேன், ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஏறுவானுங்க, ரெண்டு பேரும் ஒன்றா பிரிஞ்சிருவானுங்க. அப்படி இந்த சைடு ஒருத்தன், அந்த சைடு ஒருத்தன். நான் அது கூடலேயே ஷார்ட் அண்ட் சல்லுன்னு ஏறலாம், ஷார்ட் அண்ட் ஏறிட்டேன். Movement speed guys, movement speed உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இல்லை என்ன மூமெண்ட் ஸ்பீடு கொடுக்கணும் ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ட்ரை பண்ணுறேன் ட்ரைனிங் போய்ட்டு உங்களுக்காக, சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த பையன் என்ன அடி வாங்குவான்னு மட்டும் பாருங்கள். குளோவில் போட்டேன்னா பாருங்க, எங்கே போனானே தெரில. சரி, நான் கன்னை ரீலோட் பண்ணோம், அந்த சந்தில் போயிட்டான். கேமில் எனக்கு தெரியல. நான் கன்னை ரீலோட் பண்ண ரீலோட் பண்ணிட்டு வந்தேன். இங்கே வருவான் போடு, அவ்வளோதான் பையன் செத்துட்டான். என்ன அடின்றீங்க, பாவம் பையன். இங்கே பாருங்க காய்ஸ், இந்த ரவுண்டை மட்டும் நோட் பண்ணிங்க. இந்த எம்பி ஃபார்ட்டி தமிழ் மறக்க முடியாத ஷார்ட் இந்த ரவுண்டில் தான் கொடுத்துருப்பாங்க. அங்கே பாருங்க, என் ஷாட்டு ஒரு ரெட்டு போடு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நான் எமௌண்ட் போடல காய்ஸ், எமௌண்ட் என்ன போடக்கூடாது. அவர் போட்டார், அவர் லெஜெண்ட்டு, நம்ம போடவே கூடாது. அதனால நான் கம்முன்னு நின்றுட்டேன். சரி, ரெண்டு மேட்ச் தொடர்ந்து ஜெயிச்சாச்சு, அவங்களும் நாலு, நம்மளும் ரெண்டு. சரி, நானும் என்னால் முடிஞ்ச டஃப்பாக கொடுக்குறேன். உட்பேக்கெல்லாம் எடுத்தேன் காய்ஸ் இந்த மேட்ச்சு. சரி, நம்ம தான் உட்பேக்கர் லெஜெண்ட் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு உட்பேக்கர் எடுத்தா உட்பேக்கரை தொட கூட விடல காய்ஸ். இவனுங்க போட்டு மாற்று மாற்றுன்னு மாறிடுறானுங்க காய்ஸ். நான் என்னன்னு சொல்கிறது, ஐயோ. இந்த வீடியோ மட்டும் ஆனால் ரீச் ஆகணும் காய்ஸ். வீடியோ நம்ம போடுவோம், வீடியோ நிறைய போட்டால் தான் வரும்னு திட்டுறானுங்க பசங்கள்லாம் சேர்ந்து. நானும் கம்முன்னே இருக்கேன். யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டடா நீ, சரி என்ன நீ பண்ணிட்டுருக்க காய்ஸ்? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கொடுத்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண சொல்லுங்க காய்ஸ். லைக் பண்ண சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண சொல்லுங்க காய்ஸ். இங்கே பாருங்க, நான் வந்துட்டேன், எங்கேருந்து அடிப்பானே தெரியாது, முழு உயிர் உடச்சிருவானுங்க இந்த எம்பி ஃபார்ட்டி தமிழ். சரி, நானும் விட்டேன். அந்த எம் ஃபோர் ஒன் ஸ்கின்னு எடுத்துட்டு தான் எடுத்தான். டைமிங்க்கு வச்சுக்கிட்டான், வச்சு செய்கிறான். இப்போ பாருங்க, வெளியே வந்துட்டேன். நான் அவனை பார்த்துட்டே இருப்பேன், பார்த்தா பின்னாடி ஒருத்தன் வந்துடுவான் அட்டன் டைமில். பாருங்க, நான் அவனை பார்த்துட்டு தான் இருப்பேன், பட்டுன்னு பின்னாடி ஒருத்தன், தம்பி வா, அவன் க்ளோவால் போட்டான், எனக்கு பின்னாடி போயிடுச்சு. பாவம் பையன். இவன் நம்ப யாருன்னே தெரிலங்க காய்ஸ். போடுங்களேன், இங்கே பாருங்க, அடிப்பான், ஆனால் க்ளோவால் போகுது. பட்டுன்னு கையில் கன்னே இல்லை. சரி, நானும் மெட்கிட் இல்லைன்னு அவன்கிட்ட மெட்கிட் சொல்லலான்னு மெட்கிட்டை போடுறதுக்காக பாருங்க, கையில் கன்னே சுற்றின்னு இருக்கேன், பைத்தியம் நான்.
என்ன கைஸ், மெட்கிட்ட ஆட்டையே போட்டாச்சு. மெட்கிட்ட போடு, மெட்கிட்ட போடு, மெட்கிட்ட போடு, மெட்கிட்ட போடு, பொறுக்கி போடு. அவ்வளோதான், இறக்கு இறக்கு, க்ளோவால் போடு. அவன் எங்கே இருக்கான் அது பாரு கைஸ், பார்த்தீங்களா எமோட்டை போட்டுன்னு இருக்காரு தலைவர். சரி நானும் போயிட்டு இங்கே போய் அடிக்கலாம் போவேன் பாருங்க. போ அவன் பாருங்க கைஸ், எத்தனை குளோவால் பாருங்களேன். வந்து மனசாட்சி இருக்கான் அவனுக்கு, எத்தனை குளோவால் பாருங்க. ஒரு குளோ அவன் பாருங்க, நான் உட்பக்கம் தானே வச்சிருக்கேன் பாருங்க. நானும் அடி அடின்னு அடிக்கிறேன், போவே இல்லை. சரி நானா நீனான்னு பார்த்தலான்னு பார்க்க போங்க பாருங்க. ஹெட்ஷாட் ஹெட்ஷாட்டாக வச்சுருக்காங்க அந்த எம் ஃபோர் ஒன் ஸ்கின்னை வச்சுக்கிட்டு. இந்த பாருங்க, ஓடு ஓடு. அப்புறம் பாருங்க, டபுள் பேரில் பாருங்க என்ன அடி அடிக்கிறான். எம்பி ஃபார்ட்டி தமிழன்னு வச்சு டபுள் பேரில் அடிக்கிறாங்க அவன். பேரை இப்படிலாம் வச்சுக்கிட்டு அடிக்கிறான். நீங்க பாருங்க, அங்கே பாருங்க ஹெட்ஷாட்டு காய்ஸ் எப்படி அடிக்கிறான் மட்டும் பாருங்க. எமௌண்ட்டு இந்த மேட்சும் தோக்கிற மேட்ச்லாம் எமௌண்ட்டை போட்டுக்கிட்டே இருப்பார் எம்பி ஃபார்ட்டி தமிழன். லெஜண்ட்ஸ்லாம் அப்படி தான் பண்ணுவாங்களாம் எப்பயுமே. நானும் வெறுப்பு காய்ஸ், அவன் எப்பயுமே சரி காய்ஸ் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கானா கேட்டேன். வாங்க நம்ம விடக்கூடாது. ஐயோ வெஸ்ட்டு கூட வாங்க நிலமையில இல்லையே, காசு ரொம்ப பஞ்சமாகி போச்சு. இந்த கரினாக்காரனுங்கன்னு நட்டத்தில் போதான்னு தமிழ்நாட்டில் எல்லாம் டாப்அப் பண்ணி தள்ளுறானுங்க. இந்த காயின்ஸை அப்ளை பண்ண மாட்டானுங்க. சரி கன்று தேவையான கண்ணே வாங்க முடியல. சரி நானும் தோக்குத்துட்டே இருக்கோம் தோத்துட்டே இருக்கோம் காய்ஸ், தோத்துருவோம் காய்ஸ் கன்ஃபார்ம், கவலையப்படாதீங்க. மேட்ச்சு சிக்ஸ் வர்சஸ் டூ தான், பார்த்துட்டே இருங்க. ஆனால் இந்த மேட்ச் செம ஃபன் இருக்கு காய்ஸ், அதை மட்டும் மிஸ்ஸே பண்ணுறாதீங்க. அந்த ஃபன்னை மட்டும் மிஸ் பண்ணுறாதீங்க. என்னன்னா பண்ணுங்க, அது பாருங்க எம்பி பாட்டி தமிழ் பாருங்க. ஒரு நான் ட்ராக் தூக்குவேன் பாருங்க, என்ன ஆகிட்டு பார்த்தீங்களா? எம் ஃபோர் ஒன்ல ஒரே ஷாட் தான், ஜஸ்ட்டு ஒரு ஷாட் தான் அடிச்சாரு. அதுவும் வெளியே வந்த ஷாட் அது. பாருங்க, நானும் அவன் அடிச்சிடுவான்னு தெரிஞ்சு வெளியே வந்து நிற்கிறேன். வெஸ்ட்டை பாருங்க. சரி வாடா வெளியே வாடா, அடிக்கிறேன்டா உன்னை. எம் ஃபோர் அவனாச்சும் மண்ணா கிடையாது. வெளியே வந்து ட்ராக தூக்குறேன், போய் தொலைய மாட்டேங்குது காய்ஸ். இது பாருங்க, நானும் போவேன். சரி வாடா, அங்கே பாருங்க அங்கே பாருங்க அடிக்கிறாங்க காய்ஸ், வேற லெவலில் அடிக்கிறாரு அண்ணா இவர் பிளேயரு. இன்னுமே நிறைய பிளேயர்ஸ் இருக்காங்க காய்ஸ். உங்களுக்கும் அந்த மாதிரி பிளேயர்ஸ் யாராவது தெரிஞ்சு அவங்ககிட்ட நான் ஒன்று சொல்ல போனால் சொல்லுங்கள். இது பாருங்க, தலையை கூட காட்டல, ஐடி அடிச்சாரு பார்த்தீங்களா ஹெட்ஷாட்டு. பாருங்க, நானும் சுற்றி க்ளோவால் போட்டு மெட்கிட்ட போடணும். போடுறான் போடுறான், மெட்கிட்ட போடுறான் மெட்கிட்ட போடுறான் மெட்கிட்ட போடுறான். வெளிவா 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 வெளிவா. அங்கே பாருங்க, அப்படியே க்ளோவால் ஒட்டியே நிற்கிறாங்க இவன். அது பாருங்க, அப்படியோ எந்தெந்த டைமில் எஸ் க்ளோவெல்லாம் வருது பாருங்க கைஸ். அது பாருங்க, கன்னே எடுக்க முடியல கையில் கன்னு. அவங்க டீம்மேட்டில் ஒருத்தன் எலிமினேட் கைஸ். அங்கே பாருங்க ஹெட்ஷாட்டு எவ்வளோ நாங்கலேருந்து எம் ஒன் டபுள் ஹெட்ஷாட்ல அடிக்கிறாரு பாருங்க. இவனை ரீவைண்ட் பண்ணி பாருங்க, என் வீடியோ எவ்வளோ இருக்கும், அவர் அடிச்சு அடிய மட்டும் பாருங்க. இதுக்கு மேலே தான் பாய்ஸ் தரமான சம்பவம் காத்துட்ருக்கு.
தலைவர் என்ன பண்ணாரு, கூட ஒருத்தன் இருக்கான்ற தைரியத்தில் எமோட்டு எமோட்டா போட்டு தள்ளினாரா. நம்ம சும்மாவே அடிப்போம். இதில் பாருங்கண்ணா, இந்த மேட்ச்சு எமோட்னா போடு, நீ மண்ணாங்கட்டினா போடு. இதுக்கு மேலே நடக்கிறத மட்டும் பாருங்களேன். சரியான ஃபன்னி மூமெண்ட் கைஸ். டீம்மேட் இருக்க வரைக்கும் என்ன பேச்சாடா பேசுன நீ, கொஞ்சம் நெஞ்ச பேசா பேசுனேன்ற கதையாக போயிடுச்சு கைஸ். பாருங்க, நானும் ஏறு ஏறுன்னு ஏறுவேன். ஏன்னா போன மேட்சே நான் கண்டுபிடிச்சிட்டேன் டீம்மேட் எலிமினேட் வருதான்னு. சரி பையன் மாட்டினான், மகையாக மாட்டிக்கிட்டான். ஏறு, அவனுக்கும் பாவம் கைஸ், நெட்ஒர்க்கு பக்கு போல இத்தனை குளோவால் வருது. சரி மூமெண்ட் ஸ்பீட்லாம் கொடுத்து அடிப்பேன். பாருங்க, போயே போயா ஹெட்ஷாட். பாருங்க என் மண்டையை பாருங்க, ஹெல்மெட் ஐயோ என்ன அடி அடிக்கிறான் அவன். நான் விடலையே, விடவே இல்லை அவனை. கேப்புக்குள்ளலாம் குளோவால் போட விட்றாங்க கைஸ். அந்த கைஸ் இந்த குளோவால் பாருங்களேன், அங்கே கேப் இருந்துச்சு இல்லை, ஆனால் க்ளோ கேப்புக்குள்ளே போகல பாருங்க. நூற்றி அஞ்சு ஹெச்ஆர் தான் ஏஎம்பியில் சரியான இது. போயிட்டு ஒரு பியூர் ரெட்டு போடு, அவ்வளோதான் பையன் செத்துட்டான். பாருங்க, கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசுனேன், கொஞ்சம் நெஞ்ச பேச பேசுனாங்க பாருங்க. அவன் எலிமினேட்டு அப்பயே தெரிஞ்சு போச்சு பையன் காலின்னு. நெக்ஸ்ட் ரவுண்டு இப்போ பாருங்க, ஆறுல இருந்தா நான் டூவில் இருந்தேன். இப்போ மேட்சை மட்டும் நல்லா கவனிங்களேன். பாருங்க, இப்போதான் காசு கொட்டுது கையில். கன்னே வாங்க மாட்டேங்க, டெஸ்ட் வாங்கலை, இப்போ தான் வாங்குறேன். போடா சோழமுத்தா போடா போடா, இன்னைக்கு போடுற போடல அந்த பொறுக்கி நாயை சாவடிக்கணும்டா. என்னடா கொஞ்சம் நெஞ்சா பேச்சா பேசணும் நீ. பாருங்க அவன் ஒரு கிலோ கூட அடிக்கல அந்த டீம்மேட். அவனை அடிக்கிறேன், இவன் கூட இருந்து அடிச்சிடறான் பின்னாடி இருந்து. விடவே இல்லை இன்னைக்கு மேட்சை மட்டும் பாருங்க. பாருங்க போயிட்டு இறங்குடா இறங்குடா பொறுக்கி, யாரு மேலே கேட்குற? டேய் வந்துட்டான்டா. இஎஸ் கேமிங் வச்சுன்னா சும்மாவா? இஎஸ் கேமிங் எவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னு சும்மா சொல்லிட்டு வாங்க. பாருங்க கைஸ், அவ்வளோதான் தம்பிம்மா. மாமா என்னது எமௌண்ட் எமௌண்ட் எங்கப்பா எமௌண்ட்டா? மாமா கிட்ட எமௌண்ட்டா? மாமா கிட்ட எமௌண்ட்டை போடுறாங்க கைஸ். போடு. கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசுனேன், சும்மா சும்மா அடிச்சுட்டு எமௌண்ட்டை எமௌண்ட்டை போடுறேன். அவன் சாவ வரைக்கும் விடக்கூடாது கைஸ். நம்ம இந்த அடியை அவன் மறக்கவே கூடாது. எங்கள் வீட்டு அடியா உங்கள் வீட்டு அடியா? போடு போடு. சரி நானும் அல்பாசில் அந்த கில்லர் எடுக்கலாம்னு தான் நினச்சேன். அது போகிறதுக்குள்ளே அவன் செத்து போயிட்டான். அவன் கீழே ஒன்று அவன் லேக் ஆக ஆரம்பிச்சிச்சு மொபைலு. பார்த்தீங்களா, கை தட்ட ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு மேலே என் ஆட்டம் ஆரம்பம்டா. இனிமே தானே பார்க்க போகிற இந்த இஎஸ் கேமிங்கோட ஆட்டத்தை. பாரு, எம்பி பாட்டி தமிழன். நீ எம்பி பாட்டி எடுத்துன்னு வா, என்ன கண்ணா எடுத்துட்டு வா.
ஐயோ இவன் போன மேட்சுக்கு ரிவேஞ்ச் எடுக்கிறான். இவன் சும்மா கூட்டின்னு வந்தான், டூ வர்சஸ் ஒன் கூட்டின்னு வந்துட்டு எமௌண்ட்டை போடுறான். இதெல்லாம் யோசிக்காமல் நானும் மேட்சுக்கு வந்துட்டேன். சரி வந்தானு சரி கூப்பிட்றானு ஏதோ ஸ்டார்டிங்கில் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் ஆன் பண்ணிட்டேன் கைஸ். இதெல்லாம் என்ன ஆகுது, இந்த டைமில் கொஞ்சம் பக் ஆயிடுச்சு கைஸ். எடுத்தது பவுடர் இல்லை, அதான் பவுடர் கொட்டிட்டு இருந்தேன், அதான் டைம் ஆயிடுச்சு. வாங்க மூவ்மெண்ட் ஸ்பீட் தான் கைஸ் கொஞ்சம் கொடுக்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த மூவ்மெண்ட் ஸ்பீடே போதுமா இல்லை இன்னும் கொடுக்கணும் ப்ரோ சொன்னீங்கன்னா உங்களுக்காக நான் கவலையே விடாம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கன்ஃபார்ம் நான் மூவ்மெண்ட் ஸ்பீடு கொடுப்பேன் கைஸ். அங்கே பாருங்க எங்கே இருக்கான் பாருங்க, அவன் அடிக்கிறது பெஸ்ட் டேமேஜ் கைஸ். சின்ன பையன் யார் மேலே கேட்குறான், எஸ் போட்டு போகணும் மூவ்மெண்ட் ஸ்பீடில் போ. அங்கே பாருங்க பியூர் ரெட்டு கைஸ், நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று. அங்கே லேகை பார்த்தீங்க, மொபைல் லேக் ஆக ஆரம்பிக்குது கைஸ், என்னன்னு தெரில. நான் அடித்த ஒரு அடிக்கே பையன் சுற்றி குளோவால் போட்டான். நானும் தேடுவாங்க, ஒரு மண்டை தேடுதா அவன் தான் இனிமையா சுடு சுடுன்னு சுடுவேன். சரி ஓச்சி கீழே வச்சு எடுக்கணும்னு அதையும் காணும். சரி டப்புன்னு குளோவால் விட்டு வெளியே வந்துடுவான், அவனை போய் அடிக்கலாம், அவள் தான் சேர்த்துட்டான். சரி ஓசி கிலோ அந்த ஒரு கிலாச்சும் ஒரு வாட்டியாச்சும் எடுப்போம் நானும் பார்க்குறேன். பாவம் பையன் எவனே தெரியல, செத்துக்கிட்டு போயிடுறான். இவன் மட்டும் அடி வாங்கிறது இல்லாமல் அவன் ஃப்ரெண்டையும் கொண்டு வந்து அடி வாங்க வைக்கிறான் இவன். எம்பி ஃபார்ட்டி தமிழன் நல்லவர் தாங்க, நல்லா தாங்க பேசுகிறாரு எம்பி ஃபார்ட்டி தமிழன். என்ன நல்ல மொபைல் தான் வச்சுருக்காரு. ஆனால் எம்பி ஃபார்ட்டியில் ஐயோ அவர் அடிக்கவே முடியலங்க. நானும் அவர் கூட M P versus M P forty போடுறேன், பொழந்து கட்டுறாருங்க. ரியலி அவர்கிட்ட நீங்கள் யாராச்சும் M P forty versus M P forty போகணுன்னு வச்சுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலே நான் கூட்டின்னு போகிறேங்க M P forty versus M P forty நான் கூட்டின்னு போகிறேன். அப்படியே நான் அடிக்கிறான் மட்டும் பாருங்க. நீங்கள் எம்பி ஃபார்ட்டியில் அந்த மாதிரி அடிப்பேங்க, உண்மையிலே அந்த மாதிரி அடிப்பேன். இந்த பாருங்க க்ளோவால் கேட்பாரா இந்த மேட்ச் வந்து க்ளோவால் கேட்பாரு. சரி நானும் அடிச்சிடாருன்னு பார்த்தேன். சரி நல்ல மனுஷன் க்ளோவால் மட்டும் வாங்கிட்டு ஓட்டாரு. இந்த பாருங்க சும்மா சும்மா இந்த எஸ் க்ளோவால் அதெல்லாம் விழுந்துட்டு இருக்கோம். சரி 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 வாடா எம்பி ஃபார்ட்டி தமிழன். ஐயோ அதெல்லாம் நடுவில் ஒரு மேட்ச் அடிச்சிருவாரு கைஸ், சரியான அடி. எப்படி சொல்லுது, ஆறுக்கு ஆறு தாங்க சரியான அடி. ஆனால் இந்த மேட்ச் பாருங்களேன், போடு க்ளோவால் நானும் போடு போடு மாறி மாறி போடுவேன். என்னால் முடிஞ்ச மூமெண்ட் ஸ்பீடு கொடுக்குறேன் கைஸ். உங்களுக்கு நீங்கள் இன்னும் கம்மியாக இருக்கு ப்ரோ அப்படின்னு சொன்னால் லேக் பார்த்தீங்களா, லேக் தெரிந்தா கைஸ், என் மொபைல் லேக் தெரியுதா உங்களுக்கு? இந்த லேகிங் தான் கைஸ் எனக்கு ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருக்குது. அது எப்படி சொல்கிறது, சிக்ஸ் ஜிபி ரேம் மொபைல் தான், பெரிய லேக்லாம் இல்லை, ஒரு ஒன் மினிட்ஸ் கூட இல்லைங்க லேக், ஒன் செகண்ட் கூட இல்லை. பட்டுன்னு லேக் போயிட்டு பட்டுன்னு லேக் வந்தது. பாருங்க க்ளோவால் போடு, எப்படி பட்டுனா போடு. அடா பாவி, எப்போல்லாம் சுற்றி க்ளோவால் போகிறேன் பாருங்களேன். இந்த மேட்ச் விடக்கூடாது, நம்ம விடவே கூடாது காய்ஸ். டேய் வெளியே வாடா போடு. சுத்த பாரு, சுத்த பார்த்தீங்களா எங்கே வருது? ஐயோ அவன் சுற்றி க்ளோவால் போட்டாயா, வெளியே வாடா டேய் பரதேசி, வெளியே வாடா டேய். சாரா எம்படி தெரியாமல் சொல்லிட்டேன்டா, கமெண்ட்ல அசிங்க அசிங்கமாக திட்டாதீங்க.
நீங்கள் பாருங்க கைஸ், அவனை என்ன அடி அடிக்கிற மட்டும் பாருங்க. கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசினேன். இந்த மேட்ச் ஃபுல்லாகவே எனக்கு அந்த வாய் தான் ப்ரோ அடிக்கடி வந்துட்டு போயிடுச்சு கைஸ். கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசுனேன் நீ. இந்த மேட்ச் வந்து ரெண்டு பேரும் கிட்ட கிட்ட வந்துடும். ஆனால் அடிச்சிடுவேன், நான் அடிப்பேன். எதுக்கும் ஹெட்ஷாட்டு கைஸ், சும்மாவே அடிப்பேன் ஹெட்ஷாட்டு. வந்து வண்டே கொடுக்குறான், வாங்காமல் போவானா. ஆறு கைஸ் பார்த்துங்க, சிக்ஸுக்கு சிக்ஸ் வந்தே முடிச்சாச்சு பையன். இந்த மேட்சை பாருங்க, சிக்ஸு தான், சிக்ஸ் அடிச்சுட்டு போகிறான் பாருங்க. நான் வந்துட்டு அத்தனைக்கும் வெளியே வந்து சொல்கிறேன், எமௌண்ட்டு போடுறது முக்கியம் இல்லைடா, எமௌண்ட்டை எங்கே யாருக்கிட்ட எப்போ எந்த இடத்துல போடுறோன்னு தான் முக்கியம். அதான் கைஸ் பாருங்க, நம்ம எமௌண்ட்டை போட்டது தான் இந்த மேட்சை தப்பு. நான் எமௌண்ட் போடாமல் கம்முன்னு இருந்தால் நான் பான்னு விட்டு போயிருப்பேன். கண்டென்ட் கூட போட்டிருக்க மாட்டேன். சரி இவனை வச்சு ரெண்டாவது கண்டென்ட்டு போடணுமா அப்படின்னு ஆகி போச்சு எனக்கு. சரி ரெண்டாவது கண்டென்ட் நல்ல பிளான், சரியாக ஆடுறாங்க இதானா. எம்பி வார்டில் இவனை மிஞ்ச ஆள் இல்லை பாருங்க. சரி லாஸ்ட் மேட்ச் பயப்பில்லைங்க, வாங்க வாங்க வாங்க, எங்கே போகிறீங்க? அடிக்க மாட்டேன், அங்கே அடிக்க மாட்டேங்க, வாங்க. பாருங்க அழுத்துறேங்க நான், என்னன்னு தெரியல. மூமெண்ட் ஸ்பீடு கொடுக்க ட்ரை பண்ண முடியல பாருங்க. இந்த இது தான் மெட்கிட் போகணுமான்னு தோணுது. நானும் பாருங்க மூமெண்ட் ஸ்பீடு கொடுக்குறேன், செட்டப் போடுறேன், சாவலை. பியூர் ரெட்டு கைஸ். இந்த மேட்ச் அவன் கொஞ்சம் நெஞ்ச பேச்சாடா பேசினேன், கடைசி வரைக்கும் இருந்தாங்க எனக்கு மஞ்சள் வந்துச்சு. இவன் பாருங்க, போடு போடு எமௌண்ட்டை போடு போடு. இது ஃப்ரெண்ட்லி மேட்ச் தான் கைஸ், இதில் ஒன்றும் இல்லை சரிங்களா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க கைஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க கைஸ். நம்ம இன்னைக்குள்ளே நூறுக்குள்ளே போய் ஆகணும் கைஸ் எப்படியாச்சும்.